தம்பி, 7ஆம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து உங்கள்கிட்ட கேள்விகள் கேட்குறேன், பதில் சொல்லுங்க. கரெக்டா பதில் சொல்லுங்க.
சரிப்பா.
பழமொழி 400 ஆசிரியர் யார்?
முன்றுறை அரையனார்ப்பா.
சரியான விடை. மரம் வளர்த்தால் டேஸ் பெறலாம்.
மாரி பெறலாம்ப்பா.
சரியான விடை. நாட்டுப்புற பாடல்களின் வேறு பெயர் என்ன?
வாய்மொழி இலக்கியம்.
சரியான விடை. மலை அருவி என்னும் நூலை எழுதியவர் யார்?
கி. வா. ஜெகநாதன்.
கி. வா. ஜெகநாதன் அப்படிங்கிறது கரெக்டான பெயர். மலை அருவி என்னும் நூலை இயற்றியவர் கி. வா. ஜெகநாதன். உழவர் சேற்று வயலில் டேஸ் நடுவர்.
நாற்று நடுவர்.
சரியான விடை. வயலில் விளைந்த நெற்பயிர்களை டேஸ் செய்வர்.
அறுவடை செய்வர்.
அறுவடை செய்வர் என்பது சரியான விடை. வேணுவனம் என்பதன் பொருள் என்ன?
மூங்கில் காடு.
மிகச்சரியான விடை. வேணுவனம் என்பதன் பொருள் மூங்கில் காடு. சரியான பதில். அக்கசாலை என்பது என்ன?
பொன் ஆவணங்கள் உருவாக்கும் இடம்.
அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம் அக்கசாலை ஆகும். இரட்டை நகரங்கள் எது?
திருநெல்வேலி, பாளையங்கோட்டை.
திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும் இரட்டை நகரங்கள் ஆகும். சரியான விடை. பொதிய மலையில் வாழ்ந்த முனிவர் யார்?
அகத்தியர்.
சரியான விடை. நன்றி, வணக்கம்.